ஒரு மனிதனுடைய பலம் எப்போ குறையும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 25 வயசுக்கு அப்புறம் பலம் குறைய ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ தானே சொல்லுவாங்க நல்லா இருக்காங்களேன்னு. நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். நம்ம சின்ன வயசில் சாப்பிடக்கூடிய அந்த அதிகமான ஆரோக்கியமான உணவுலேருந்து நம்ம 25 வயசுக்குள்ள 100% சக்திகளை சேகரித்து வைத்துக் கொள்கிறது. எப்படி சின்ன வயசுலேயே சம்பாரித்து சேர்த்து வச்சுக்கோங்க, வயசானால் உங்களால் சம்பாதிக்க முடியாது, அதுக்கு முன்னாலே காற்று உள்ளபோதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க, பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க நமக்கு. இது உடலுக்கும் பொருந்தும். இந்த உடல் 25 வயசுக்கு ஏன் கால்குலேட் பண்ணி சொல்கிறாங்கன்னா, 25 வயசு வரைக்கும் தான் ஹார்மோனுடைய வளர்ச்சி, உடல் வளர்ச்சிகள், உள்ளுறுப்புகளுடைய வளர்ச்சிகள் அனைத்துமே முடி வரைக்கும் வளர்ச்சிகள் அனைத்துமே 25 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வளரும். அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிச்சோம். இந்த 25லேருந்து 35 வயசுக்குள்ளே நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து 50% தான் சக்தி எடுத்துக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஸோ நம்ம சாப்பிடுவோம், செலவு பண்ணிக்குவோம், கழிவுகளை வெளியே வந்துடும். இவ்வளோதாங்க. அதனால தான் நம்ம முன் செய்த கர்மம் பின்தொடரும் சொல்லுவோம்ல. அந்த காலத்துலலாம் சின்ன வயசில் கொடுத்த ஆரோக்கியமான உணவு தான் 80 90 வயசில் மூட்டு வலியோ முதுகு வலியோ அவங்களுக்கு பெரிய நோய் வராமல் கூட தடுத்தது எது அப்படின்னா, அவங்க சாப்பிட்ட ஆரோக்கியமான உணவு உடலை பலப்படுத்தி வைத்திருந்தது. இப்போ சாப்பிட்ற இந்த வரும் தலைமுறையுடைய உணவுகள் ஒரு வயசுலேருந்து நீங்கள் கால்குலேட் பண்ணாலும் 25 வயசுக்குள்ள அவங்க சாப்பிட்ற எந்த உணவுலையுமே ஆரோக்கியம் இல்லை. அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்றதை நினைத்து பார்த்து நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்துங்க, உணவு விஷயத்தில் ஒழுங்குபடுத்துங்க, ஆரோக்கியமான வழியில் மருத்துவம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.